அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். நான் பிறரை பற்றி கூறுவதென்றால் அவர்களுடைய நல்ல பண்புகளை எடுத்துரைப்பேனே அன்றி ஒருபோதும் அவர்களுடைய குறையை நான் பொதுவெளியில் பேச மாட்டேன் என்கிறான் பெஞ்சமின் பிராங்க்லின். அவனோட கூற்றிலிருந்தே இந்த காணொலியை நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். காரணம், கோவை ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு 72 வயசு உள்ள ஒரு சில்லற பைய மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் உயிருக்கினிய அண்ணனை பற்றி ரொம்ப தரந்தாழ்ந்து விமர்சிச்சிருந்தா ஒரு வாரத்துக்கு முன்பாக. அந்த சில்லற பைய என்ன பேசுறான், கருத்தை வந்து அந்த எதிர்கருத்தால் எதிர்கொள்வதுங்கிறது வீரம். அது வந்து ஓரளவுக்கு அறிவு இருக்கிறவன் செய்யக்கூடிய வேலை. ஒருத்தனை எதிர்க்கவே முடியலைன்னா என்ன சொல்லுவான், அவதூறு பரப்புவான், இல்லாத பொல்லாத வந்து செய்தியை வந்து ஊடகங்கள்ல பரப்புறது, அந்த அவங்கள வந்து அப்படி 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 உள ரீதியா வந்து தாக்குதலை வந்து ஏற்படுத்துறது, இதெல்லாம் வந்து அவங்கள சிதைச்சிரும்னு நினைக்கிறது. அந்த கூமுட்டைக்கு பிறந்த கூமுட்டை பைய சொல்றான், எவனுக்கு பிறந்தும் தெரியாத அந்த தற்குறி நாயி ராமகிருஷ்ணங்கிற நாய் சொல்லுது, மரியாதைக்குரிய அண்ணன் சீமானை போய் சொல்லுது குருமூர்த்திக்கு பிறந்தவன் அப்படிங்கிறான். இவனை நம்ம எந்த செருப்புட்டு அடிக்கிறதுங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. பிஞ்ச செருப்புட்டு அடிக்கிறதா, இல்ல இந்த கோயில் காட்டுல நடக்கிற செருப்படுத்தி இவனை வெளுக்கிறதா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. ஏலே, ஒரு விஷயத்தை எடுத்து வச்சா அந்த விஷயத்துக்கு எதிர்கருத்தை எடுத்து வையே. தமிழர்களை திராவிடன் சொல்லி சொன்ன அழைக்கிறதுக்கான அதிகாரத்தை உங்களுக்கு எவன்டா கொடுத்தது? முதல்ல பெரும்பிள்ளையே அதுதானடா. கால்டுவல் கசக்கி நசுக்கி பெத்து போட்ட புள்ளைய நீங்க எதுக்குடா தூக்கி கொண்டாடுறீங்க? நீங்க எதுக்குடா கொண்டாடுறீங்க? என்னை பெத்த தகப்பன் ஆறுமுகம் இருக்கும் போது தந்தை பெரியாருன்னு சொல்றியாடா மானங்கட்டவனே. எனக்கு அப்புறம் அவன் கண்டவன்லாம் தந்தையா இருக்க முடியும்? எனக்கு கண்டவன்லாம் தந்தையா இருந்தா என் தாயை வந்து கேள்விக்கு உள்படுத்துவாங்களா, உள்படுத்த மாட்டானா? இந்த மான உணர்ச்சி கூட இல்லாம நீங்க வாரவன் போறவன பூரா தந்தைனா எந்த விதத்துலடா நியாயம்? தமிழர்களுக்கு ஈவே ராமசாமி நாயக்கன் வந்து தந்தையா? நான் தெரியாம கேட்கிறேன். மான தமிழர் கூட்டத்திற்கு ஈவே ராமசாமி நாயக்கர் தந்தையாடா? அவருக்கு தந்தையா? இவர் என்ன அப்படியே உலகத்தில் இருக்கக்கூடிய சாக்ரடிஸ், இவருக்கு சாக்ரடிஸ்க்கு மேல, இவர் பெரும் பெரும் புரட்சியாளர்களுக்கு மேல, இங்கர்சாலுக்கு மேல இவர் வந்து அப்படியே புடுங்கி தள்ளிட்டாரு. கர்ப்பப்பையை அறுத்தறிய சொன்னாரு. உன் வீட்டுல அறுத்தறிஞ்சிருக்கியா? உன் குடும்பத்துல அறுத்தறிஞ்சிருக்கியா? இந்த திராவிடத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க எவனாவது அவன் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பையை அறுத்தறிஞ்சிருக்கிறானா? ஆம்பளை போய் கிராப் பட்டி கொஞ்சம் நானே உன் வீட்டு பெண்களுக்கு ஆம்பளை போல இந்த திராவிடம் பேசக்கூடிய நாய், தற்கூரி நாய் எவனாவது ஆம்பளை மாதிரியே கிராப் பண்ணிட்டு பொண்டாட்டி வச்சு வர வளைகிறானா? இல்ல இல்ல. அந்த திராவிடம் பேசக்கூடிய, திராவிட மாடல் பேசக்கூடிய வீட்டு பொம்பளைகளுக்கு நல்ல சடதனடா இருக்கு. அங்கேயே பெரியாரோட பேச்ச மீறுறானே, எப்படி மீற போச்சு அப்படின்னு பன்னெறுவல் எடுத்து போய் தலைமைத்த ஆரையும் பார்ப்போம். அடுத்துருவியா? செருப்புட்டு விளக்கு மாதிரி அங்க இருக்கக்கூடிய பொம்பளைகளை உன்னை விரட்டி விரட்டி வெளுத்து விட்டுருவாங்க.
எவ்வளவு தைரியமா ஈவே ராமசாமி வந்து இந்த தமிழ் சமூகத்தை கெடுத்தார், இந்த தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் சிதைத்தார். இதுல என்னடா இருக்கு? இது காட்டு மிராண்டிய மொழி, இது நீச பாஷை. மூவேந்தர்கள் வந்து விருதா இந்த பயலுக, சிலப்பதிகாரம் இது ஒரு ஆபாச நூலு, திருக்குறள் ஒரு மலம் சொல்லி சொன்னவங்கள பிறகு வந்து நாங்க தூசிக்காம அப்படி போற்றி கொண்டாடுவோமா? போற்றி கொண்டாடுவோமா? எங்களை விமர்சிப்பதற்கு நீ யாரு? கடைசி வரைக்கும் நீ வந்து 70க்கு மேற்பட்ட புத்தகங்களை தமிழ்லயே எழுதி தமிழர்களையே நீ வந்து கொச்சைப்படுத்துவ. வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருந்துருவோமா? வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருந்துருவோமா? இவரை நீ சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கரை காசிக்கு போற வரைக்கும் வந்து வீட்டுக்குள்ள சாமி கும்பிட்ட ஆள் தானையா? அதுல மாற்று கருத்து இருக்கா? இருக்கா? தன் மனைவியை வந்து தான் கொண்ட கொள்கையவே தன் மனைவி ஏற்கணும் அப்படிங்கிறக்காக தன் மனைவியை போய் கோயில் வளர்த்து போக சொல்லிட்டு தன் நண்பர்களை ஏவி விட்டு புதுசா வந்த விபச்சாரின்னு சொல்லி எந்த மான தமிழனாவது அப்படி அறிமுகப்படுத்துவானா? தன் மனைவியை மற்றவனுக்கு அறிமுகப்படுத்துவானா? விபச்சாரின்னு அறிமுகப்படுத்துவானா? அதுல ஒரு சீண்டல் நடக்க வச்சு அவங்கள வந்து வெறுத்து ஓட வைக்கிறதுக்காக இப்படி எவனாவது ஒரு வேலை செய்வானா? கருத்தியலை எடுத்து சொல்லி தன் வீட்டு பெண்ணையே வந்து தன் கருத்தியலால தன் பக்கம் ஈர்க்க முடியாத ஒரு கோழை ஐயா ஈவே ராமசாமி நாயக்கரு. அதை மறுப்பேன் நீ? அதை மறுக்க முடியுமா உன்னால? என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? தொடர்ந்து என்ன நாலு புலவர் இருந்தா அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போடு, என் தமிழ் புலவர்களை என் தமிழை கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, கொச்சப்படுத்திக்கிட்டே. இந்திய எதிர்ப்பு போறல இவங்க என்ன இவ்வளவு தூரம் போராட விட்டு இருக்கு? கையில ஒண்ணு துப்பாக்கி என்ன மயிர் விடுங்கிறக்கா இருக்குன்னு கேட்டால் தானே ஈவே ராமசாமி நாயக்கரு. அந்த இந்திய எதிர்ப்பு போறல 40க்கு மேற்பட்டவன் அந்த கல்லூரி மாணவன் உள்பட ராசேந்திரன் உள்பட குண்டடிப்பட்டு செத்தாங்கல்ல, ஒத்த திராவிடனா செத்தானா? செத்தானா? இந்த மொழி காக்கும் போறல இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு இந்த தமிழ் மொழியை காப்பதற்காக இந்திய எதிர்ப்பதற்காக எந்த திராவிடனாவது செத்திருக்கானா? எந்த கன்னடனாவது, எந்த மலையாளியாவது, இல்ல பிற மொழிக்காரர்கள் இங்க வாழக்கூடிய மக்கள், சுகமா வாழக்கூடிய மக்கள் எவனா செத்திருக்கானா? தமிழ் காக்கும் போர்ல எவனா செத்திருக்கானா? மான தமிழர்களுக்கு தாண்டா அந்த வழி தெரியும், அந்த வழி தெரியும். சும்மா என்னத்தையாவது வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து தரம் தாழ்ந்து விமர்சிப்பது என்பது அந்த முட்டாள்தனத்தின் உச்சம், மூடத்தனத்தின் உச்சம், மூடத்தனத்தின் உச்சம். நல்ல ஒரு தெளிந்த சிந்தனையோட தொலைநோக்கு பார்வையோட ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல களமாடிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சிங்கிற வடிவத்துல வந்து களமாடிக்கிட்டு இருக்கு. ஆமா பெரியார பேசினாரு, ஆமா பேசினாரு, என் பாட்டன் பேசினாரு, ஆமா ஆமா. அவனை பற்றியான முழு சுயச இது தெரிஞ்ச பிறகு நம்மளை எப்படியெல்லாம் வீழ்த்தினான், தாழ்த்தினான், நம்மளை செதச்சான், நம்ம வரலாறை வந்து ஒண்ணுமில்லாம கோயில்ல வந்து கடவுள் மறுப்பு பேசி என் கோயில்ல இருந்து என் மக்களை அப்புறப்படுத்தினதை தவிர நீங்க சாதிச்சது என்ன? சாதிச்சது என்ன? கோயில் கடவுள் மறுப்பு பேசினவன் இன்னைக்கு எதுக்கு 1000க்கு மேற்பட்ட கோயிலுக்குள்ள நான் குடமுழுக்கு தட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வெளியே வந்து பீத்திக்கிற, எதுக்கு பீத்துற? கடவுள் மறுப்பாளர்கள் அந்த கொள்கையில நிக்கிறியா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணாதுரை சொல்லும் போதே அந்த கொள்கையை செத்து போச்சே, சுக்குநூறா செத்து போச்சே.
எந்த கொள்கையில நீங்க உறுதியா நின்றீங்க? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு அப்படின்னு சுடுகாட்டுல போய் செத்து தொலைஞ்சீங்களா? இல்லையே. இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு இருக்க, அங்க இருந்து உன்னை வந்து உன்னை தேர்தலே நிக்க விடாம செய்ய போறான்னு உடனே அந்த கோரிக்கை ஐயோ ஐயோ சாமி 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 விட்டா சாமி அப்படின்னு சொல்லி ஓடுன, புறமுது காட்டி ஓடுன பயந்தாங்கோலிகள் எல்லாம் இன்னைக்கு இல்லாத மாடலை வந்து இருக்கிற மாதிரி நட்டமா நிப்பாட்டுற மாதிரி காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு? நீ பேசு. நீ ஒருவேளை தமிழ் தேசிய கருத்துக்கள் வந்து இன்னைக்கு வீறு கொண்டு எழுது, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள் எல்லாம் ஒரு புள்ளியில் நின்றுவேன் அப்படிங்கிற பயம் வந்துச்சுன்னா நீ என்ன செய்யணும்? இல்லாத திராவிட மாடலை பேசுறவன், பெறாத பிள்ளைக்கு பேர் வைக்கிற கூட்டம் என்ன செய்யணும்? இவர்களை விட நான் வந்து ஆகச்சிறந்த ஒரு கருத்தில் எடுத்து கொண்டா, ஆகச்சிறந்த ஒரு புனிதத்தை எடுத்து கொண்டா, ஆகச்சிறந்த ஒரு நீதி நேர்மையை இந்த தமிழ் மக்கள் காட்டுவேன்டான். காட்டேன் பாப்போம், நீ காட்டேன். உன் மாடல்ல பாம்பை விட்டு பெத்த தகப்பனை கடிக்க விட்டு கொள்றான் பணத்துக்காக. பணத்துக்காக மலைகள் வந்து துண்டாடப்படுது, இயற்கை வளங்கள் சுரண்டப்படுது. அந்த அதிகாரிகள் வந்து அந்த ஒருவேளை அத்திபுத்த மாதிரி சில அதிகாரிகள் வந்து அந்த ஆட்சியாளர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அடிபணியாம வீரத்தோட வந்து அந்த இடத்துல வந்து ஊழலுக்கு எதிராக போராடினா அவனை பந்தாடுறீங்க, இங்கிட்டு அங்கிட்டுமா பந்தாடுறீங்க. எவனாவது உங்களை எதிர்த்தா அவனை வந்து என்னென்ன நசுக்க முடியுமோ நசுக்க முடியுது. அந்த அளவிற்கு வந்து இன்னைக்கு எல்லாத்துலயும் நீதி நேர்மைங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ள ஒரு பொருளா போச்சு. நீதி நேர்மைங்கிறத இனிமே படிச்சதே மக்கள் தெரிஞ்சுக்கிற முடியும், எவனையும் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியாது. காலம் கடந்து நிற்கக்கூடிய ஐயா கர்ம வீரர் காமராஜர் மக்களின் முதல்வராக நிற்கிறாரே, அதை போல ஒரு பொற்கால ஆட்சி இந்த திராவிட மாடல்ல எவனாவது ஒருத்தன் கொடுத்தானா? ஐயா 2 வருஷம் 67ல இருந்து 69ல காலம் எடுத்துக்கொண்டது அண்ணாதுரை அவர்களை. அவர் இருக்கும்போது வரைக்கும் ஊழல்ங்கிறது இல்ல. அதுக்கடுத்து ஊழல் இல்லாம எங்க இருக்கு நீ சொல்லேன். ஏ கோவை ராமகிருஷ்ணா, ஒன்றரை கண்ணு கோவை ராமகிருஷ்ணா, நீ சொல்ல, ஊழல் இல்லாத ஒரு துறையை காட்டு, ஊழல் இல்லாத ஒரு அமைச்சரை காட்டப்பா, ஊழல் இல்லாத ஒரு அமைச்சரை காட்டு. நீ நொட்டி தள்ளுற திராவிடத்தை பேசுறீல, இந்த நொட்டி திராவிட நொட்டிகள்ல ஒருத்த உத்தம இருக்கான். இவன் நல்லதாக பிறந்தவன், இவன் கலாவங்கல்ல, இவன் திருட்டுனா என்னன்னு தெரியாது, நீதி நேர்மைக்காக இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு ஒருத்த திராவிட நொட்டிகளை காட்டேன். ஒன்றரை ராமகிருஷ்ணா காட்டேன். நீயாடா எங்க அண்ணனை குருமூர்த்தி பிறந்தவங்க? ஏண்டா எவனுக்கு பிறந்தன்னு தெரியாத தற்கூரி நாயே, தற்கூரி நாயே சொல்றா நீ பாப்போம்டா. நீதி நேர்மை எங்கடா இருக்கு? எவன்டடா இருக்கு நீதி நேர்மை? ஒரு அரசு ஊழியர் வந்து தன் ஒரு குற்றச்செயலை செஞ்சு 48 மணி நேரம் தொடர்ந்து வந்து அவன் சிறையில் இருந்துட்டான்னா அவன் வேலை காலியாயிரும். இப்படி அரசு விதி இருக்குது. ஆனா அரசு வரிப்பணத்தில் வாங்கக்கூடிய அவனும் ஒரு அரசாங்க ஊழியராக இருந்துக்கணும். 328 68 நாளுக்கு மேல வந்து ஒரு அமைச்சராகவே வந்து சிறைக்குள்ள கிடந்த ஒரு கேவலங்கட்ட ஈனங்கட்ட மானங்கட்ட காரி துப்பக்கூடிய திராவிட மாடல் சாட்சி ஆட்சி இது. ஆட்சியோட லட்சணம். ஒரு அமைச்சர் செயலுக்குள்ள அமைச்சர், ஒரு இங்க ஒரு சாதாரண ஊழியன் வந்து 48 மணி நேரம் சிறையில இருந்தான்னா அவன் வேலை காலி. ஆனா அங்க அவன் அமைச்சராரே நொட்டு வாரான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள. கேட்டா இது திராவிட மாடல், இமயத்துல போய் நட்டி அப்படியே நிப்பாட்டிடுவாங்க இல்லாத மாடலை.
குருமூர்த்தி பேசினாருன்னா திராவிட பாசையிலிருந்து வந்தவர், பெரியார் பாசறையிலிருந்து வந்தவர். பெரியாரை இன்னைக்கு வந்து கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து சீமான் செய்கிறார். குருமூர்த்தி பேசினா குருமூர்த்தி சாமான போய் நக்கு, குருமூர்த்தியை போய் அங்க சப்பு. அண்ணன் சீமான என்ன மயிருக்குடா பேசுற? ஏண்டா எங்க ஆத்தாளுக்கு நீ யாரா வந்து தவறா பேசுறவன்? தவறா பேசுற எங்க ஆத்தாமார்களை நீ யாரா தவறா பேசுறவன்? அப்ப உன்னை எதை வச்சுடா உன்னை வெளுக்கிறது? மானங்கட்டவனே, மானங்கட்டவனே, கருத்தியலை கருத்தியலா எதிர்கொள்றா நாயே. கருத்தியலை கருத்தியலை எதிர்கொள்ள தெரியாத மானங்கட்டவையா ஈனங்கட்டவையா நீ எங்க அண்ணன் சீமானை பேசுவியா? சீமானை போல ஒரு ஓட்டுக்கு துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நீ நில்றா. நல்ல ஆத்தாளுக்கு ஆகும் அப்பாளுக்கும் பிறந்திருந்தேன்னா, நீ உண்மையிலே கோத்தாதான் கோத்தா வந்து கொப்பனுக்கு மடி வச்சு பிறந்திருந்தேன்னா நீ இந்த திராவிடங்கிட்ட பேசுறா. நீ ஏ ஓட்டுக்கு துட்டு கொடுக்காரா? அவன் ஏது மற்ற ஏதுலி தானடா, அவனை நம்ம எள்ளி நகையாடுறோம்லடா, அவனை இந்த குருமூர்த்திக்கு பிறந்தவன் கேட்கறோம்லடா, அவனை போல ஒரு அரசியல்ல வந்து நம்ம நிப்போம்டா அப்படின்னு இந்த திராவிடங்களுக்கு சொல்றா பார்ப்போம். ஓட்டுக்கு துட்டு கொடுக்காம பகுத்தறிவு மானங்கட்ட நாய்களா. பகுத்தறிவு பகுத்தறிவு பேசாத எந்த விலங்கட நாயை ஊழல் செஞ்சிருக்கு? ஊழல் ஊழல் செய்யறது இந்த பகுத்தறிவு பேசுற நாய் கூட்டத்தினால தானே. இந்த பகுத்தறிவு பேசுற பாசறையில இருந்து வந்தாண்டா ஊழல் ஊழல் ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், காற்றை வித்து லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்சன் ஈன பதறுக எங்கள் அண்ணன் சீமானை வந்து பேசுறது. வெக்கம் இல்லையாடா? இல்லை வெக்கம் இல்லையாடா? எந்த இடத்துலயாவது ஒரு இடத்துல இந்த இடத்துல வந்து நாங்க சரியா நின்றோம் அப்படின்னு சொல்லி காட்டுங்கடா. தமிழர் உரிமையை வந்து மீட்கிறதுக்கு துப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. உச்ச நீதிமன்றங்கள் கொடுத்தாலும் தீர்ப்பே கொடுத்தாலும் அதை பெற்று தருவதற்கான துணிவு கிடையாது. துணிவு இருக்குதா? அந்த நீட்டு தேர்வை நாங்க வந்த உடனே முதல் கையெழுத்தாக நோட்டி தள்ளிடுவோம். நொட்டிட்டீங்களா? இல்ல. சாராய கடைகளை வந்தவொடனே இழுத்து மூடி தள்ளி புடுங்கி தள்ளி விடுவோம். மூடிட்டீங்களா? சாராய ஆலையை நடத்துறதே இந்த திராவிடம் பேசக்கூடிய இல்லாத திராவிடம் பேசக்கூடிய மானங்கட்ட ஈனவைய கூட்டம் தாண்டா இந்த சாராய ஆலையை நடத்துறான். கோவை ராமகிருஷ்ணா ஒன்றக்கண்ணா அதை தடுத்து நிப்பாட்டுறா பார்ப்போம். சாராய கடையை அடடா உடடா பார்ப்போம். திராவிட மாடல் நாங்களும் கொண்டாடிட்டு போறோம். அடிச்சு உடச்சிட்டான் கோவை ராமகிருஷ்ணன். சாராய கடை கூட பந்தாடிட்டான், பரவாயில்ல, அவன் ஓரளவுக்கு சரியா தானப்ப செய்யறான். திராவிடத்துல அப்படித்தான் இருப்பான் இருக்கு, திராவிடர்கள் அப்படித்தான் இருப்பான் இருக்கு நாங்க நினைச்சுக்கிறோம். அடிச்சு உடையும் பார்ப்போம். நல்ல ஆம்பளை சீமான்ட்ட உயரத்தை காட்டுற ஆம்பளை அங்க சாராய கடையில காட்டுறா. டெய்லி 4 தூரம் தமிழச்சி தாண்டா தாலியா இருக்கிறா, திராவிடச்சியாடா தமிழ தாலியா இருக்கிறா, தமிழச்சி தாலியா இருக்கிறாடா. அப்புறாணி சப்புராணி வம்பாடு விட்டு வேலைக்கு போறவன் வலி தாங்க முடியாம அலுப்பு குடிக்கிறான், எங்கேயா போய் மோதி செத்து போறான். டெய்லி பணம், டெய்லி தமிழச்சியோட தாலி அறுத்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து எவனும் பேச மாட்டான். இதெல்லாம் ஒண்ணும் பேசுறதுக்கு பெருசா ஒண்ணுமே இல்லை. 78 வயசுக்காரன் 36 வயசுக்காரியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான். அவன் உங்களுக்கு தன்மான தலைவன். தன்மான தலைவன்டா. ஒரு கிழட்டு பைய குமரிய கல்யாணம் பண்ணா ஊர்ல பிஞ்ச செருப்பு அடிச்சு போடுவான்டா. இதுக்கு பேர் புரட்சியாடா? புரட்சி திருமணமா இதுக்கு பேரு?
மானங்கட்டவங்களா, மானங்கட்டவங்களா நல்லா கேட்டு விட்டுருவேன். இதுக்கு பேரு திருமணம். ஒரு கிழடன் ஒரு கொமரியை கட்டுறதுக்கு பேரு திருமணம். கேட்டா சொத்தை புடுங்கி நிப்பாட்ட, சொத்தை காப்பாற்றுறதுக்காக நீ வந்து தத்து புள்ளைய நீ கட்டிக்கிருவியா? கட்டிக்கிருவியா? இது ஒரு பொழப்பா? இது உனக்கு பொழப்பா? இது ஒரு மாடலா? முத எதை வந்து நீ பேசுறியோ அடிமரத்தை வெட்டாம வந்து வந்து ஒவ்வொரு நோய்பட்ட ஒரு கிளையா வெட்டிட்டு போறது சரிவராக ராஜா. அடி மரத்தை எடுத்துடணும். அந்த மரம் வந்து மண்ணுக்கும் பூமிக்கும் கேடு நினைச்சா அடி மரத்தை தகர்க்கணும். அதத்தான் புரட்சியாளனாக இந்த மண்ணில் வந்து தமிழ் தேசியத்தை வந்து கட்டி அமைச்சு பெரும் கோட்டை கட்டி விட்ட எங்கள் அண்ணன் சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதுல என்னடா உங்களுக்கு வலிக்குது? என்னடா வலிக்குது? ஓட்டுக்கு துட்டு இல்ல. ஒரு எளிய தாயின் மகன், ஒரு எளிய எங்க அம்மா அண்ணம்மாவோட மகன் அரணியூர்ல இன்னைக்கு எங்க ஆத்தா களவெட்டி கஞ்சி குடிச்சிட்டு காட்டுல வந்து ஆளை போல ஆளா வந்து கஞ்சி குடிச்சிருக்கா. ஒரு கட்சி தலைவரோட தாய் இப்படி வம்பாடு விட்டு உழைக்கிறான்னு காட்டுறா. இல்லை ஒன்றரை கண்ணா ராமகிருஷ்ணா, ஒன்றரை கண்ணா ராமகிருஷ்ணா காட்டுறா. இப்படி ஒரு தாய் இருக்காளாடா? எந்த கட்சி தலைவனோட தாயாவது வயக்காட்டுல இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு தாயை காட்டுறா தாயோலி. நாங்க செத்து போறோம், ஒட்டுமொத்தமா செத்து போறோம். இந்த தமிழ் தேசிய அரசியல் விட்டு போயிடுறோம். ஏண்டா ஒன்றரை கண்ணா ராமகிருஷ்ணா, ஏண்டா சின்ன பேல, சின்ன பேல குருமூர்த்தி பிறந்தவனான்னு கேக்குறேன். ஏண்டா நல்ல செந்தமிழன்கிற ஒரு நல்ல தகப்பனுக்கு, ஒரு வீர தகப்பனுக்கு பிறந்தவ போய் தாண்டா அந்த வீரத்தோட இன்னைக்கு வரை கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கான். ஓட்டுக்கு துட்டு இல்ல அப்படின்னா துட்டு இல்லடா, துட்டு கொடுக்கறதுக்கு வழியும் இல்ல, துட்டு கொடுக்கவும் மாட்டோம்டா, செத்தாலும் கொடுக்க மாட்டோம்டா, செத்தாலும் கொடுக்க மாட்டோம்டா. அகவணக்கம் வீர வணக்கம் செலுத்தி ஒரு கட்சி நடத்துறத பாத்திருக்கியாடா? உலக வரலாறுல பாத்திருக்கியாடா? ராணுவ மிடுக்கோடு ஒரு கட்சியோட பொதுக்கூட்டத்தை பாத்திருக்கியாடா? ஒன்றரை கண்ணா, ஒன்றரை கண்ணா வந்து பாருடா, சீமானோட ஒவ்வொரு நகர்வையும் பாருடா. ஒரு ராணுவ மிடுக்குள்ள ஒரு கட்சிடா நாயே, தற்குறி நாயே. திராவிட கட்சிகள் நடத்துற மாதிரி நம்ம ஓட்டுக்கு துட்டு டெய்லி இந்த எலெக்ஷன் வாரதுக்கு முன்னாடி இப்பயே கோடி கோடியா கொண்டு போய் வந்து பெட்டி பெட்டியா இறக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த மக்களை வந்து வந்து அறுவடை பண்றது, ஓட்டுக்கு துட்டு கொடுத்து செவிச்சுட்டு உட்கார்ற மானங்கட்ட ஈனங்கட்ட பதற்பயலுக எங்கள் அண்ணன் சீமானை பேசலாமா? கூட்டணிங்கிற பேர்ல 20 பேர் 30 பேர் சேர்ந்து ஒருவனை வீழ்த்துவதற்கு 20 பேர் 30 பேர் வந்த கூட்டணி. ஏண்டா கூட்டணியை வச்சு ஒரு ஆட்சி அமைச்சிட்டு நாங்கெல்லாம் வீர பரம்பரைனா கேவலம் இல்லையாடா? ஏலே நல்ல உண்மையிலே திராணி தெம்பு ஒருத்தனுக்கு ஒருத்திக்கிட்ட பிறந்திருந்தா ஒத்தையில நில்லு, தனித்தனியா ஒத்தையில நில்லு. கோவை ராமகிருஷ்ணா ஒன்றரை கண்ணா நீ எல்லா பேட்டையும் சொல்லு, அதிமுக திமுக ரெண்டுமே திராவிட பாசறை தானே, அவங்ககிட்ட சொல்லி ஏழு கூட்டணி இல்லாம சீமானை எதிர்ப்பதற்கு நம்மெல்லாம் அவன் ஒரு தாய்க்கு பிறந்தவன், ஒரு தகப்பனுக்கு பிறந்தவன், அவன் ஒத்தையில நிக்கான். ஒரு தாய்க்கு ஒரு தகப்பனுக்கு பிறந்த ஒருத்தன் ஒத்தையில நிக்கான். அவனை மாதிரி நம்மள நிப்போம். வாங்க எல்லாரும் அப்படி நில்லுங்க, இவனை நம்ம ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவோம், அவனை விட நான் வாக்கு விழுக்காட கூட்டி காட்டிடுவோம் அப்படின்னு காட்டுறா. அந்த திமுக பேசு, அதிமுக பேசு. கூட்டணி என்னடா மானங்கட்டைகளா? எந்த நோக்கத்துலடா திமுக உதயமாச்சு? காங்கிரஸை வேறறுத்து உதயமான கட்சி தானடா திமுக. இன்னைக்கு அவங்க கூட மண்டிட்டு கிடக்குறீங்க. அண்ணாதுரை இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் பக்கத்துல விட்டாரா, சேர்த்தாரா? அதற்கு பின்னாடி அவங்க கூட ஒட்டி உறவாடி நக்கி பொழைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு பொழப்பா?
மன்மோகன் சிங் இருக்கும் பொழுது அவன்கிட்ட மண்டியிடாத நேரம் கிடையாது. போய் அவன்கிட்ட போய் நக்கி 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 அதிகார சுகத்தை தவிர நீங்க அனுபவிச்ச தவிர ஈழத்தமிழர்கள்ல கொத்து கொத்தா 1.5 லட்சம் பேரை என் மக்களை கொல்லும் போது வேடிக்கை பார்த்த கூட்டம் தானடா நீங்க. இந்த கொன்ன கொலகார பாவிகளை மெயின் கொலகார பாவியை நீங்க தானடா. அதுல மாற்று கருத்து இருக்கா ஒன்றரை கண்ணா ராமகிருஷ்ணா? அதுல மாற்று கருத்து இருக்கா? ஒன்றரை கண்ணை ராமகிருஷ்ணன், இன்னொரு தடவை நீ எங்க அண்ணன் சீமானை பேசுன உனக்கு பிஞ்ச செருப்படி தான் உழுகும். அதே உனக்கு வந்து சரியான ஒரு தீர்வா இருக்கும். மரியாதையா பேசு, மரியாதையா பேசு. அதுல கொண்ட கருத்தியல்ல என்ன கருத்தியல் அண்ணன் சீமான் எடுத்து வைக்கிறானோ அந்த கருத்துக்கு நீ பதில் கருத்து பேசு. பதில் கருத்து பேச முடியலைன்னா நேர வீட்டுல எங்கேயாவது வந்து துவைச்சு போட்டிருக்க பாவாடை இருந்துச்சுன்னா அந்த துவைச்சு போட்டிருக்க பாவாடை எடுத்து நேரா அந்த கங்காடி ஒத்துன மாதிரி பொத்திக்கிட்டு போய் படுத்துக்கோ. வீட்டு பொம்பளை பாவாடை எடுத்து பொத்திட்டு போய் படுத்துக்கணும். அல்லது நேரா ஆம்பளை மாதிரி வந்து பேசணும். ஆம்பளை மாதிரி பேச தப்பு இல்லைன்னா பாவாடை கிழிஞ்ச சேலை எடுத்து பொத்திக்க, நல்ல சேலையில கூட எடுத்துறாத, கிழிஞ்ச சேலையை எடுத்து பொத்திட்டு படுத்துக்கோ, அதே உனக்கு நல்லது. என்னடா இல்லாத திராவிடத்தை நீங்க வந்து ஊண்டி நிறுவுறதுக்கு இந்த பாடுபடுறீங்கன்னா இருக்கிற தமிழ் தேசியத்துல ஒவ்வொரு தமிழன், ஒரு தமிழன், கடைசி ஒரு தமிழன் தமிழ்நாட்டுக்குள்ள நிக்கிற வரைக்கும் தமிழ் தேசியம் வளரும்டா, தமிழ் தேசியம் வளரும்டா, வாழும்டா, வாழும்டா. நாங்க செத்துருவோமா? அவ்வளவு சாதாரணமா தமிழர்கள் செத்துருவோமா? எங்க தமிழர்கள் மீது எத்தனை சாதி மறுப்பு பேசுனீங்க, சாதி பார்த்து சீட்டு கொடுக்குற கேவலங்கட்ட செயலை செய்யக்கூடியது நீங்க தான். சாதி பார்த்து சீட்டு என்ன மயிருக்குடா கொடுக்குறீங்கன்னு கேள்றா திமுக அதிமுக கத்து. ஒன்றரை கண்ணா ராமகிருஷ்ணா கேளேன், ஒன்றரை கண்ணா ராமகிருஷ்ணா தயவு செய்து நீ கேளு. சாதி பார்த்து சாதி மறுப்பு நம்ம பகவான் பேசினாரே, நம்ம பகலவன் பேசினாரே, உனக்கு எனக்கு எல்லாத்துக்கும் அப்பாவான மூல விதையான மூல விந்தனுக்கு சொந்தமான நம்ம ஐயா ஈவே ராமசாமி பேசினார் ஐயா, நம்ம எதுக்குயா அப்படி சாதி மறுப்பு பேசின ஒரு இயக்கம், சாதி பார்த்து என்ன மயிருக்கு நம்ம இடம் கொடுக்குறோம் அப்படின்னு கேளு அவங்கிட்ட. கேள்றா ஒன்றரை கண்ணா, கேட்டுட்டு நீ சொல்ல, நீ அதுக்கடுத்த ஒரு காணொலி போடு. இந்த காணொலி உனக்கு உறுதியை எட்டும் வரை என் உறவுகள் பகிர்வாங்க. பதில் நீ நல்ல தைரியமுள்ள நல்ல உண்மையிலே ஒருத்தனுக்கும் ஒருத்திக்கும் பிறந்திருந்தேனா இந்த காணொலிக்கு பதில் சொல்றா நீ நாயி. இனி ஒரு தடவை தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணன் சீமான எவனாவது இந்த மாதிரி தரங்க முறை கருத்தியலை கருத்தியலா எதிர்கொள்ளு, கருத்தியல் இல்லையா பாவாடைக்குள்ள போய் படுத்துக்கோ, அதோட நிறுத்திக்கிறணும். இல்லைன்னா விளைவுகள் இதை விட மோசமாக இருக்கும் என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை வேண்டுகிறேன்.